ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் ஸ்ரீ வரஹீதாயே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது நீ அழிய வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள் என் தங்கமே அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கிறேன் என் குழந்தையே அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன் என் குழந்தையே எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பாக நீ உன் அம்மா என் வாக்கினை கேட்டு முடிக்கும் முன்பே பயந்து தாயான் அவள் உன் வாழ்க்கையில் எந்த பங்கினை வகிக்கிறாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா சூழ்ச்சி வலைகளை எளிதாக அவர்கள் பின்னிவிடலாம் ஆனால் உன்னை நெருங்குவது என்பது நிச்சயமாக முடியாத காரியம் அல்லவா இந்த அம்மா உன்னோடு துணை நிற்கும் பொழுது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை செய்துவிட முடியுமா என் தங்கமே ஆனால் உனக்கு நடக்கின்ற விஷயம் உன்னை சுற்றி ஒருவர் செய்கின்ற விஷயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அதனால்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு அதனை தெரிவித்து விட வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என் தங்கமே மனதை எப்பொழுதுமே நீ திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எந்த நேரத்திலும் நம்மோடு இருக்கின்றவர்களாயினும் சரி நம்மை சுற்றி இருப்பவர்களானாலும் சரி எந்த நேரத்தில் நம்மீது என்ன விஷயங்களை தேவையில்லாமல் செய்வார்கள் என்று நமக்கு தெரியாது முன்கூட்டியே கணிக்கின்ற மனப்பக்குவத்தை நீ எப்பொழுதுமே உனக்குள் வைத்திருக்க வேண்டும் ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதை அதனை பிரித்து புரிந்து கொள்கின்ற தன்மை என் குழந்தை உனக்குள் இருக்க வேண்டும் என் குழந்தையே இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கே பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற அவர்களினுடைய சூழ்ச்சி வலை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக உன் கண்களுக்கு தெரிய போகிறது அவர்களினுடைய நினைப்பு என்ன தெரியுமா உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்தால் அது அவர்களுக்கு பிடிப்பதில்லை குடும்பத்தில் இருப்பவர்கள் சிரித்து பேசிக்கொள்வதை அவர்களுக்கு பார்க்கவே பிடிக்கவில்லை யாரேனும் உன் குடும்பத்தில் சத்தமாக சிரித்துவிட்டால் உடனே அவர்கள் அங்கே முழங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்ன சத்தம் இப்படியெல்லாம் சிரித்து இருக்கிறார்கள் என்று மனதிற்குள் நினைக்கிறார்கள் என் தங்கமே இதே சத்தம் அவர்கள் இல்லத்தில் நடந்தால் அது அவர்களுக்கு இனிமையாக இருக்கின்றது உன்னுடைய இல்லத்தில் நடந்தால் அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படி என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என் தங்கமே இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது என்ன தெரியுமா அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை அவர்கள் குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை யார் இது போன்ற எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டிருக்கிறாரோ அவரை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் வாழ்க்கையில் தப்பாக நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் அருகில் இருக்கின்ற நீ சந்தோஷமாக இருக்கின்றாயே உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் இருந்து கொண்டிருக்கிறதே என்பதை பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள் இது ஒன்றுதான் காரணமே அன்றி வேறு ஒன்றும் கிடையாது அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என் தங்கமே மற்றவர்களுக்கு நீ சந்தோஷமாக இருப்பது போன்று தோன்றினாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கும் உன் தாயானவள் எனக்கும் தானே தெரியும் என் தங்கமே அவர்கள் அதையெல்லாம் அறிந்திருக்கவில்லை ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி மட்டும் அறிந்து வைத்திருக்கிறார்கள் கஷ்டங்களை பற்றியும் தெரிந்திருந்தால் அவர்கள் இன்னும் சந்தோஷப்படுவார்கள் ஆனால் நல்ல வேலை அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் சந்தோஷப்படுவதை மட்டும் தெரிந்து கொண்டு அங்கு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே ஒன்றை நன்றாக புரிந்துகொள் இது போன்றவர்கள் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் எப்பொழுதும் அவர்களினுடைய குடும்பத்தை விட நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர்களுடைய எண்ணம் இல்லாமல் உன் குடும்பத்தை எப்படியும் அழிக்க வேண்டும் என்பதில் அதிகமாக கவனம் இருக்கின்றது அப்படி என்றால் இவர்கள் எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிந்தவர்களாக இருப்பார்கள் என் தங்கமே இவர்கள் இது போன்ற வேலையை செய்கிறார்கள் என்றால் நான் இப்பொழுது சொல்லிவிட்டேன் என்றால் நீ அவர்கள் யார் என்பது நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என் தங்கமே சமீப காலத்தில் உன்னுடைய இல்லத்திற்கு உன்னுடைய உறவு ஒருவர் வந்தார் என் தங்கமே அந்த உறவு உன் இல்லத்திற்குள் வந்ததும் இவர்களுக்கு பிடிக்கவில்லை அது மட்டுமல்லாமல் அந்த உறவானது உன் இல்லத்திற்குள் வந்தால் யார் அந்த உறவோடு சண்டையிடுவார்கள் அவர்களிடம் சென்று இவர் இந்த இடத்திற்கு வந்தார் என்று சொல்லிவிட்டால் என் தங்கமே அதனால் இல்லத்திற்கு வந்த அந்த உறவிற்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய பிரச்சனையே நடந்தேறியது இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள்தான் உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற இவர்கள் என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாயா அம்மா சொன்னது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா என் தங்கமே உன்னுடைய இல்லத்திற்கு யாரேனும் வருகை புரிந்தால் ஏன் வந்திருக்கிறார்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள் என்ன விஷயமாக இருக்கும் அப்படியாக இருக்குமோ இப்படியாக இருக்குமோ என்று அவர்கள் கற்பனை திறனை அங்கே அலைப்பாய விட்டு கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே அவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லாமல் சென்றுவிட்டது ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்துகொள் அவர்கள் எந்த அளவிற்கு உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த அளவிற்கு இனி உன் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக நிலைத்து நிற்க போகிறது என் தங்கமே இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற என் குழந்தை சுற்றி இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை முதலில் நீ விலக்கி வைத்து விடு ஏன் என்றால் அவர்கள் உனக்கு போன்ற செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அதை ஒருபோதும் உன்னிடத்தில் காம்பித்துக் கொள்வதில்லை என்னமோ உன்னிடத்தில் அருகிலுள்ளவர்கள்தான் உனக்கு எல்லா நேரத்திலும் உதவி செய்வது போல நடந்து கொள்வார்கள் உன்னிடத்தில் எப்பொழுதுமே அவர்கள் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இங்கே சில மனிதர்கள் தன்னிடம் உள்ள நடிப்பினை கண்டுபிடிக்காத அளவிற்கு தத்ரூபமாக அல்லவா நடித்துவிட்டு செல்கின்றார்கள் என் குழந்தையே நீ வெள்ளந்தி மனதை கொண்டு இவர்கள் நடிப்பை எல்லாம் உண்மை என்று நம்பி விடுகின்றாய் என் தங்கமே இந்த நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் சில நேரங்களில் செய்கின்ற விஷயங்கள் நீ பின்னாளில் கஷ்டத்தை அனுபவிக்கும் விதமாக ஏற்பட்டு விடுகிறது யாரையும் நம்பக்கூடாது என்று அம்மா சொன்னதற்கு இது ஒரு காரணம் என்பதை நீ புரிந்து வேண்டும் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இதையெல்லாம் நீ சகஜமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இது போன்று நடிக்கின்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஒருபோதும் சேர்த்து கொள்ளக்கூடாது இவர்களுக்கெல்லாம் எந்த பாவ புண்ணியங்களையும் பார்க்க கூடாது எந்த விஷயத்திற்காகவும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு நாள் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றுதான் தான் நினைப்பார்களே தவிர நல்லபடியாக திரிந்தி வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைப்பது கிடையாது என் தங்கமே உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒருபோதும் புரிய போவது இல்லை ஆபத்து என்ற ஒன்று வந்தவுடன் அவர்களுக்கு நீ ஓடி ஓடி உதவி செய்து இருக்கிறாய் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் நமக்கு உதவியினை ஓடோடி செய்வார்கள் என்ற எண்ணம் கூட சிறு துளி இல்லாமல் அவர்கள் உனக்கு தீவினைகளை மட்டுமே செய்ய நினைக்கின்றார்கள் இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கி வைக்கின்றாயோ இல்லையோ உன் அம்மா நான் நிச்சயமாக விலக்கி வைத்து விடுவேன் என் குழந்தையே இவர்களை கண்டு நீ பயப்பட தேவையில்லை ஆனால் இவர்களை கண்டு நீ ஒதுங்கி நிற்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கிறது தன்னுடைய வேலையை விடுத்து உன்னுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்துகின்றார்கள் நிச்சயமாக வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் உதவ மாட்டார்கள் இவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னிடத்தில் இருந்தே மிகப்பெரிய உதவியை பெற்றுவிட்டு உனக்கே துரோகத்தை செய்கின்ற மனதை கொண்டவர்கள் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கைக்கு எந்த ஒரு உதவிக்கும் இவர்கள் தேவைப்பட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சூழ்ச்சியிலிருந்து சிக்காமல் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களை அவர்களை ஒரு நாளும் உன் அருகில் வைக்காமல் நீ நிச்சயமாக நல்லபடியாக விலகி வந்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு இன்று எச்சரிக்கை செய்வதற்காக ஓடோடி வந்தேன் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி தர காத்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற மனிதர்கள் இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது அது எனக்கு மேலும் மனவருத்தத்தை கொடுக்கின்றது என்ன மனிதர்கள் என்று நினைக்கின்ற அளவிற்கு அல்லவா நடந்து கொள்கின்றார்கள் என் தங்கம் இதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம் இதிலிருந்து நீ வெளிவந்து விட வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ புரிந்து நடந்துகொள் என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவள் எப்பொழுதும் துணையாக இருந்த நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி போற்றி போற்றி